வருவாவ வருவாவன்னு எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்குது. முதல்ல அவ வீடு தான், அங்க போயிட்டு தான் இந்த அக்கா அங்க கூட்டிட்டு வருவாவ. வந்துட்டு போயிட்டாவனா படுத்து உறங்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. வசந்தி இங்க வெளியே நிக்கா? ஆமா, நீங்க வருவிய வருவியன்னு வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருக்கேன். வாங்கக்கா, உள்ள வாங்க. ஆ சரிம்மா. எக்க வாங்க வாங்க, அதுல இருங்கக்கா. ஆ சரிம்மா. வசந்தி நல்லா இருக்கிறியா? ஆ நல்லா இருக்கேங்க. எனக்கு என்ன, உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ ஆமாமா நல்லா இருக்காங்க. உங்க வீட்டுக்காரவி இருக்காங்களா? இல்லக்க, அவர் இப்ப தான் வெளியே போனாரு பத்துடுங்க. போய் டீ குடிச்சிட்டு வரேன்னு போனாரு. டீ குடிச்சிட்டு வரதுக்கா? இப்பமா மத்தியானம் சாப்பிட்ட நேரம் ஆயாச்சு, இப்பமா டீ குடிக்க போனவ? ஏக்கா அது ஒரு டீ போதக்க, எப்ப பாரு டீ. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா டீ போட்டு கெட்டு கிடக்காரு. நான் எங்க போய் இருந்து போட்டு கொடுத்துட்டு கிடக்கிறதுக்கு? சேர இலவா வருது. ரெண்டு நேரம்னா பரவாயில்ல, ஐயாயிரம் நேரம் கேட்டா ஐயாயிரம் நேரமா? ஏக்க ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் நேரம் வந்துருங்க தானே. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பன்னெண்டு நேரமாவது டீ குடிக்காம ஒரு ஆள் இருக்க முடியாது. அதான் பூவாவும் வெளியே போய் குடிச்சிட்டு வரேன்னு சொல்லியாச்சு. இங்கன்னா பால் வாங்கியது ஏழு ரூபா, மாறி டீ ஆயில ஏழு ரூபா, எல்லாம் நம்ம ரூபா போட்டு அவருக்கு டீ போட்டு கொடுக்கணும். இருந்து குடிச்சிட்டு இருப்பாரு அமைதியா. வெளியே அவர் ரூபாயில கொடுத்து குடிச்சிட்டு வருவார்ல, அதனால பூவாவுன்ட்டேன். உங்க பிரச்சனை பெரிய பிரச்சனைமா. நீங்களே சொல்லுங்கக்கா, எந்த மனுஷனாவது இப்படி இருந்து டீ குடிப்பானா? ஆளு எப்படி இழைச்சிட்டு போறாரு பத்தியில? நீ சொல்லுமா, ரொம்ப இப்படி டீ குடிக்க கூடாதுன்னு. ஒரு நாளைக்கு ரெண்டு டீயோட நிப்பாட்ட சொல்லு. சொல்லி பார்த்தாச்சு, கேட்டாதானே இந்த லம்பி தலையிட்டு. சரி சரி, பத்திரிக்கை ஒன்றை தாரேன், உங்க வீட்டை ஏட்டையும் சொல்லிடு. ஆ சொல்லிடுங்க. பிள்ளையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துரு. ஸ்கூல் உண்டுன்னு பார்க்காத, ஒரு நாள் லீவு போட்டா ஒண்ணு இல்லைன்னு. ஆ சரிக்கா, குடும்பத்தோட வந்துறியோ. ஆ நம்ம வந்துருங்க. ஆ ஏக்க, இனி அடுத்து யார் வீட்டுக்கு போனோம்? இனி உமா வீட்டுக்கு கொடுத்தாச்சு, உமா வீட்டுக்கு தந்தாச்சு, சின்ன பொண்ணு வீடு மட்டும் தானே, அங்க கொடுத்துட்டு அந்த லீவை சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவா. அப்படியா? சரிக்கா சரி. ஏக்கா அப்ப எந்தி வா போவோம். ஆ நான் வாரேன். சரிம்மா போயிட்டு வரேன்னு. ஆ பார்த்து போயிட்டு வாங்க, மறக்காம வந்துருங்க. ஆ சரிக்கா. பூப்புனித நீராட்டி விழா, செல்வி போ சபிதா. இடம் P K Mahal. P K Mahal எங்க இருக்கு? கிருஷ்ணராயபுரத்துலயா? ஓ, அந்த பெரிய கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்ல, அங்கேயோ? ஆமா அங்கேதான். ஐ ஜோலி, கண்டிப்பா போயிடணும். என்னையும் கூட்டிட்டு போகணும். அந்த பிள்ளையும் நல்லா ஆசைப்பட இப்படி எல்லாம் போவதுக்கு. போய் நல்லா வெட்டிட்டு வந்துட வேண்டியதான் ஒரு பிடி. எம்மா பெரிய இடத்துக்கு அரவில தான் இருக்கவ. எம்மா ஒரு வழியா சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்தாச்சம்மா. இவ என்ன பையன் நடந்து வாரா? ஏ செல்வி, கொஞ்சம் வேகமா தான் நடந்து வா. எப்பா நடக்க முடிய மாட்டேங்குது, தசு புசுன்னு மூச்சை வாங்குது. அதுல இருந்து இதுவரை நடந்து வருதுக்கா? ஆமா, நீ அது கடை அங்க இங்கன்னு வேலையே செய்யா. நான் வீட்டுக்குள்ளே இருந்த இடத்துல இருந்துகிட்டு இப்படி திடீர்னு ஒரு நாள் நடக்கணும் எப்படி இருக்கும்? கஷ்டமா தான் இருக்குங்க. சரி சரி, நல்லா நட. ஆளு வர வர வண்ணம் கூட்டிட்டே தான் போறா. இப்ப எத்தனை கிலோ இருக்கா? எழுபது கிட்டே இருக்கீங்க. அப்ப என்னோட வெயிட் கூடயா? நீ எத்தனை கிலோ? நான் அறுபத்தி ஏழு. மூணு கிலோ கூட. ஏதோ ரொம்ப குறவு மாதிரி பேசியா. குறவு தானே, எப்படியும் மூணு கிலோ. நீ மூணு கிலோ குறைச்சுக்கா நீ. சரிம்மா போ. எந்த வீடு சின்ன பொண்ணுக்கு வீடு? என்ன நிக்கம்ல, இதுதான் வா. அப்படியா? அவ வீட்டுக்கு வந்ததுல பத்தி அதான் கேட்டேன். ம் ம் இதான்.
இது யாரு ரெண்டு பேர் வராவ? எம்மா யாரு? யாருக்கு இது? இது சின்ன பொண்ணுக்கு மாமியார் பத்துக்க. எது என்ன தெரியலையா? தங்கம் வந்திருக்கேன். ஆ லேப் எப்படி படல பத்துக்க, இப்பதான் தெரிஞ்சு. என்ன விஷயமா? இவ என் தங்கச்சி, பார்த்தாலே தெரியவ ஒண்ணு போல இருக்கிறீங்களே. ஆமா ரெட்டு பிள்ளைகளு. அப்படியா? ஆமா தேய், இப்ப காடு கொடுக்க வந்த வந்துடுங்க. எதுக்குமா? என் தங்கச்சி மாமா பெரிய பிள்ளையா இருக்கா. அப்படியா? எத்தனை வயசு? பதிமூணு வயசு. அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல. இப்பெல்லாம் எட்டு வயசு ஒன்பது வயசுலயே சடங்காயிட்டு கிடக்குதுவோ ஒவ்வொரு பிள்ளைலாம். அதுக்கு பதிமூணு வயசுனா கொஞ்சம் பரவாயில்லதான். எங்க காலத்துல எல்லாம் பதினஞ்சு வயசுக்கு குறைவா அந்த பிள்ளைகள் சடங்கே ஆகாது ஒண்ணும். நாமளும் பதினாறு வயசு. இப்ப இவட்ட இதெல்லாம் யார் கேட்டது?
ஏக்கா
ஆ சின்ன பொண்ணு வா. ஏமா நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஏக்கா இருங்க, சேர் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாமா, காடு கொடுக்க தான் வந்தம்மா.
ஏங்க
இனி வீட்டுக்கு போய் சாப்பிடணும்ல.
ம் வந்த உடனே அறக்க பறக்க வாடுங்க.
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஏதாவது தண்ணியாவது எடுத்துட்டு வா.
தண்ணி என்ன தண்ணி, ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
இவ சொன்னா கேட்க மாட்டா.
இந்தாங்க ரெண்டு பேரும் இருங்க, முதல்ல இருந்துக்கிடுங்கக்கா, போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். என்ன
என்ன கவனிப்பா இருக்கு? வா, இப்ப இல்லம்மா, எப்பவுமே இப்படிதான். எப்பவுமே இப்படிதான். வெளியே உள்ள ஆள்களுக்கு மட்டும் எல்லாம் எடுத்து எடுத்து கொடுப்பா. வீட்டுல உள்ள ஆள்வேல ஒரு ஆள்களையும் கவனிக்கிறது கிடையாது. நல்ல பிள்ளை பத்தி எல்லாம் சின்ன பொண்ணு. ஆமாட்டி, எனக்கு அதெல்லாம் இவ்வளவு ரொம்ப பிடிக்கும்.
ஏக்கா என்னங்க ஏக்கோ மேங்கோ ஜூஸ் பார்த்தா தெரியலையோ, எப்படி தெரியுது?
என்னம்மா இது?
குடிங்க.
சின்ன பொண்ணு, மாம்பழத்தை அரைச்சு நீயே போட்டி இல்லைன்னா கடையில வாங்கினதா?
ஏக்க வாங்கி போட அளவுக்குலாம் கிடையாது, யாரும் இல்ல மாம்பழமும் இல்ல, கடையில வாங்கினா மாசா ஜூஸ் தான்.
அப்பந்தாமா குடிக்கேன்.
ஏங்க இப்படி சொல்லுதிய? நானும் நான் பொடியதான் ரொம்ப பிடிக்குமோன்னு நினைச்சிட்டேன்.
நீ போடியதை குடிக்கலாம். அந்த சப்போட்டா கதையை சொன்னதுல இருந்தே நீ போடியது ஒண்ணுமே குடிக்கணும்னு தோண மாட்டேங்குது பாத்துக்க. ஜூஸை பார்த்த உடனே எனக்கு இப்ப அந்த ஞாபகம் தான் வருது. என்ன கதை?
ஏக்க சும்மா இருங்கக்கா, ஏதோ தெரியாம ஒரு நாள் நடந்துட்டு அதை போய் சொல்லிட்டு கிடக்குறிய பத்தியலா?
புளி ஜூஸ் குடிச்சால?
ஏக்க சும்மா இருங்க, பின்னாடிதான் இருக்க அந்த மாமியார் கிழவி.
சரி சரி, கொண்டா கொண்டா.
வாயை மூடிட்டு குடிங்க.
வாய முன்ன எப்படி குடிக்க முடியும்?
ஐயோ இது காமெடிக்கு ஒரு அளவு இல்லையா? அப்ப வாய் திறந்து வச்சு குடிங்கம்மா. ஏக்கன்னாங்க
ஆ, நம்மள உட்கார வச்சுட்டு அவைகளுக்கு மட்டும் கொடுக்கா. நம்ம தந்தா குடிக்க மாட்டேன்னு சொல்லுவோம். நல்ல டேஸ்டா இருக்குமா? உங்க மாமியாருக்கு கொடுக்கலையா?
ஏக்கா வயசாயிட்டலாக்க சுகர் இருக்குது, அவிய இதெல்லாம் குடிக்க கூடாது, இதுல நிறைய சீனி கலந்துருப்பா பத்தியில, அதனால இதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அவளே எல்லாம் சொல்லிக்கிடியா. எனக்கு எந்த காலத்துல சுகர் இருந்துச்சு?
என்ன ஓர பார்வை, அமைதியா இருங்க.
நீங்க குடிங்கம்மா குடிங்க. ஆ சரி தே. ஏம்மா காடு கொடுக்கதான் வந்தேன் மித்துக்க. உங்க வீட்டுக்காரவி இருக்காவலாமா?
அவிய இல்லக்கா வேலைக்கு போயிருக்காவ.
அப்போ உன்ட்ட தந்துட்டு போறேன்னு. எல்லாரும் குடும்பமா வந்துடணும், பிள்ளைகளையும் கூட்டிட்டு வானே.
ஆ சரிக்கா கண்டிப்பா.
என்னம்மா?
ஆ ஆ தாங்க. எந்த ஊர்ல வச்சிருக்கிறிய? கிருஷ்ணராயபுரத்துலயா?
ஆமாம்மா.
பி கே மகால். ஏக்கோ அது நல்ல பெரிய மண்டபம்ல.
ஆமாம்மா, எங்க அண்ணன் தாங்க வைக்கணும்னு சொன்னா பாத்துக்க.
ஒரு நாளைக்கு வாடகை எவ்வளவு?
ஒரு லட்சம் மேல சொன்னாமா.
ஏ அப்பா, அவ்வளவு பெரிய மண்டபமா? எதுக்குக்கா இப்படி எல்லாம் போட்டு?
எப்பா இதுலதான் பெரிய கஞ்சித்தனம் பிடிப்பா வைவிய. வீட்டுல புருஷனுக்கு ரூபாய் அவ்வளத்தையும் கரைச்சிட்டு இருக்கா தின்னு தின்னு. இதுல இருந்து கஞ்சித்தனம் பிடிக்கிற பாரு. ஏம்மா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எங்களுக்கும் இதுல எல்லாம் இஷ்டம் இல்ல. எங்க அண்ணன் தான் மத்துக்கா இப்படி வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படியா, அதனால சரி வைங்கன்னு விட்டாச்சு.
அப்படியா, சரி சரி.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்போனே.
வந்தது வந்துட்டே அப்படியே மத்தியானம் சாப்பிட்டுட்டு போயிருங்க.
ஏட்டி என்ன குழம்பு வச்சா?
ஏக்கா இனிதான்க்கா யோசிக்கணும் என்ன குழம்பு வைக்கணும்னு.
மணி ஒன்னாவது, இன்னும் மணி குழம்பு வைக்காம இருக்கா? இதுல வேற எங்களை வேற சாப்பிடுங்க.
ஏக்கு அதெல்லாம் பத்து நிமிஷத்துல வச்சிடலாம். உள்ள நிறைய குழம்பு இருக்குவுக்கு சூடு பண்ணி அந்த அளவுக்கு வாரம் மட்டும் பொங்கி வச்சிருக்கேன், தந்துருவேன்.
பாத்தீங்களாமா, இப்படிதான் எனக்கு டெய்லி தந்துட்டு இருக்கா. நான் என்னடிதான் இந்த வீட்ல உயிர் வாழியதோ தெரியல. அடி பாவி, ஏட்டி இப்படியா போட்டு செஞ்சுட்டு கிடக்கா?
மாறி என்னக்க எங்க வீட்டுக்காரர் வீட்டுல திங்காம வெளியே ஹோட்டல்ல ஹோட்டல்ல தின்னு முடியாரு. மாறி செஞ்சு வச்ச குழம்பு அவ்வளவு வேஸ்டா போயிருவில. அதனால அது தீரது வரை அந்த குழம்பு தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு வச்சு தேவைக்கு சூடு பண்ணி அந்த அளவுக்கு சாப்பிட்டு முடியாது.
எம்மா அதை எங்களை வேற சாப்பிட சொல்லியானே நீ?
ஏக்க நீங்க இருந்து சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு புதுசா செஞ்சு தருவாங்க. அதெல்லாம போட்டு தந்துட்டு இருப்பேன்.
ம், நீ ஒண்ணுமே செய்யாண்டாம் தாயே, நான் வீட்ல எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், போய் நாங்க சாப்பிடுவோன்னு.
நீங்க என்னக்கா செஞ்சிருக்கிறீங்க?
போச்சு, நம்மகிட்ட திரும்பிட்டால எனி கேட்டா பின்னாடியே வந்துருவாள பாத்திரத்தை தூக்கிட்டு. ஏடி சொல்லி, ஆனா வேணாம் வேணாம் வந்துடக்கூடாதுன்னு உன்கிட்ட நான் எதுனாலும் ஓப்பனா பேசிடுவேன், அதான் சொல்லேன்.
சரிக்கா சொல்லுங்க.
ரசம் சாம்பாரு மாறி கொஞ்சோண்டு இறைச்சி பொரிச்சு வச்சிருக்கேன் பாத்துக்க.
இறைச்சியா?
பாத்தியா, இப்பதான் சொன்னேன் வாயை விளக்காதன்னு, உடனே இறைச்சியாங்க.
சரிக்கா, எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
இன்னொரு நாள் இறைச்சி எடுத்து பொறி பண்ணமா. இப்ப எங்க தங்கச்சிக்கு மட்டும் தான் சொத்தல வச்சிருக்கேன் பாத்துக்க. ம் இவ எல்லாத்தையும் சொல்லி சொல்லி எல்லாரும் கொதி போட்ட பிறகு அதை எனக்கு தருவா. வயித்தால போறதுக்கு தான் இந்த பிளான் பண்ணிட்டு இருக்கா எங்க அக்கா. சரிம்மா, நாங்க போய் சாப்பிடுவோம், போயிட்டு வரோம்.
ஆட்டுக்கா பாத்து போங்க.
எட்டி வா, இறங்க முடியலையோ? இறங்கலாம் இறங்கலாம். ஏம்மா கண்டிப்பா வந்துருங்கண்ணே. எட்டி நீங்களும் வந்துருங்க. ஆ சரிம்மா வந்துறியா.
என்ன இது சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா?
இப்பதானே குழம்பு வைக்கலன்னு சொன்னா அதுக்குள்ள சாப்பாடு எடுத்துட்டு வரட்டான்னு கேட்டுட்டு இருக்கா.
உங்களுக்கெல்லாம் ஞாத்துள்ள குழம்பு தான், ரசம் இருக்குது, அதை ஊத்தி சோற தின்னுங்க.
ஆனா வான்ட்டு எனக்கு விடிவு காலம் கிடைக்க மாட்டேங்குது பாத்துக்க. எம்மா இனி எத்தனை நாள் வரைக்கும் உங்க வீட்டுல சாப்பிடிய சாப்பாட்டுக்கு?
இன்னும் நாலு நாள் இருக்கு. கரெக்டா நாலு நாள் முடிஞ்சோன்னு ஓடிடணாமா.
எம்மா மூணாவது நாளே நான் ஓடிடுறேன். நீ இரு இருன்னு சொன்னாலும் நான் இருக்க மாட்டேமா உங்க வீட்டு சாப்பாட்டுக்கு? இதுக்கு அந்த மருமகளே பரவாயில்ல, சூடா சுவாரும் குழம்பு வச்சு தருவா. இவ சுவாரும் தர மாட்டேங்க. என்னதான் செய்துக்க இவள வச்சுக்கிட்டு.
அப்ப எதுக்குங்க வாரிய? ஒரேடி அங்கேயே இருக்க வேண்டியதுதானே, வந்து ஏன் உயிரை எடுத்துக்கிட்டு.
உனக்கு வயசானா தெரியுமிட்டி, இப்ப இப்படிதான் இலக்காரமா இருக்கான். கை கால் தள்ளாடிய வயசுல தாங்களுக்கு யாரும் இல்லையேன்னு முழிச்சிட்டு இருக்கும் போதுதான் தெரியும் யாருமே. ரெண்டு பயக்கமார பெத்ததுக்கு ஒரு பொட்டை பிள்ளைய பெற்றிருந்தா இப்ப அந்த பிள்ளைக்கு வீட்லயாவது போயிருந்து கஞ்சியை குடிச்சிட்டு இருந்திருக்கலாம். அம்மா அம்மான்னு அந்த பிள்ளையாவது நம்மள பாத்திருக்கோம். இவ இந்த மருமகளுக்கு வச்சுட்டு என்னதான் செய்யறதுக்கு, நம்மள எங்க கவனிக்காளுவ? நான் இங்க இருந்து தனியா புலம்பிட்டு இருக்கேன். அவ பாட்டுக்கு போயிட்டா. பொங்கி வச்ச சுவாத்தையாவது தும்பு உப்பு போட்டு நம்ம நிலைமை இப்படி இருக்குது.
போயிட்ட அந்த மாமியார் கிழவி. ம் போயிட்டாவ. மக்களே, இவிய சொல்லையில வச்சு இது பாவமான கிழவின்னு மட்டும் நம்பிராதுங்க. சரியான விஷமாக்கம். நான் பாவம் தானே, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதானே செய்யும். இது என்னைய படுத்தி பாடிக்கு இதுக்கு சுவாறு போடுறதுக்கு யாருக்காவது மனசு வருமா? வேற எவ்வளவு இருந்தா வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருப்பா. நானா கொண்டு வீட்டுல வச்சுட்டு இருக்கேன். அதனால இதுக்கு சுவாறு படலன்னு என்ன ஏறி ஆசிராதுங்க. என்னமா சுவாரெல்லாம் போடாம இல்ல, ரசம் இருக்குது, முந்த நேரத்து வச்ச கத்திரிக்காய் கூட்டு உள்ள இருக்குது, எல்லாம் சூடு பண்ணி ரெடியா கொண்டு கொடுப்பேன். கல்யாணம்.